அப்போது உன் ஒளி காலை கதிரவன் போல தோன்றும் விரைவில் உனக்கு நலம் கிடைக்கும் உன் நீதி உனக்கு முன் நடக்கும் ஆண்டவருடைய மகிமை உன்னை பின்தொடரும் இசையாசாகமும் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் இறைவார்த்தை சால்வேஷன் Will come like the dawn, and your wounds will quickly heal. Your godliness will lead you forward, and the glory of the Lord will protect you from behind. Isaiah chapter 58, verse 8